Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே தியானத்திற்கென்று நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி முப்பத்தி ஐந்து வசனம் ஐந்து. கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். எனக்கு அன்பான தேவ ஜனமே, சங்கீதக்காரன் இப்படியாக சொல்வதை நாம் இந்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் பெரியவர், நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்பதை சங்கீதக்காரன் அறிந்து அதை நமக்கு சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, இதை நாம் ஒவ்வொருவரும் விசுவாசிக்க வேண்டும். இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் பெரியவர், எல்லா தேவர்களை காட்டிலும் பெரியவர். நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மரணத்துக்குரிய தேவன் கிடையாது. நம்முடைய தேவன் பேசாத தெய்வம் கிடையாது. நம்முடைய தேவன் கல்லோ மண்ணோ மரமோ கட்டையோ கிடையாது. நம்முடைய தேவன் எல்லாவற்றிற்கும் மேலான ஜீவனுள்ள தேவன். கர்த்தரை நாம் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவரை எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்று சொல்லும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆண்டவர் உயர்த்தி மகிழ்வார். பிரியமானவர்களே, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆண்டவரை உயர்த்துவோம். ஆண்டவரை பெரியவர் என்றும் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்று சொல்லி சாட்சி அறிவித்து நாம் ஆண்டவரை உயர்த்துவோம். பிரிய பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழும் வரை ஆண்டவருக்காய் சேவை செய்து வாழ்வோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாக இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா அந்த நல்ல வேளைக்காய் நல்ல நாளுக்காய் உமக்கு நன்றி ராஜா. அப்பா நீர் பெரியவரும் எல்லா தேவர்களுக்கும் மேலானவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம் ராஜா. நாங்களும் இதை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களை காத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க ராஜா. உம்மை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டும்படியாக, அநேக மக்களுக்கு உம்மை குறித்து நாங்கள் அறிவிக்கும்படியாக தேவரீர் எங்களை பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறதான ஒவ்வொருவருக்கும் நீர் பெரியவராய் இருக்க வேண்டுமா, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் தலையாய் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, காத்துக் கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளையாய் இருப்பதினாலே நாங்கள் கொடுத்து வைத்தவர்கள் ராஜா. நாங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியவான்களும் பாக்கியவதிகளுமாய் இருக்கிறோம். அப்பா உம்முடைய பிள்ளைகள், நீர் மேலானவர். அப்பா உம்மிடத்திலே நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவன், நீர் பெரியவர். அப்பா உம்முடைய கிருபைக்கு அளவில்லை ராஜா. அப்பா உமக்கு பிள்ளைகளாய் வாழ்வதில்லை எங்களுக்கு பெருமை. எங்களை ஆசீர்வதிங்க, காத்துக் கொள்ளுங்க. உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக, உம்முடைய நாமத்தை அநேகர் அறிந்து கொள்வதாக. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.